மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். Tamil Sollum Kaviyam என்ற நிகழ்ச்சியின் மூலமாக தொடர்ந்து மகாகவி பாரதியின் panjali sabatham என்ற காவியத்தை நாம் பார்த்து வருகிறோம். துரியோதனனும் அவனுடைய மாமன் சகுனியும் இரண்டு பேரும் திட்டமிட்டு துரியோதனனுடைய தந்தையாகிய திருதராஷ்டிரனை சந்திக்கிறார்கள். அப்படி சந்திக்கிற பொழுது துரியோதனனுக்காக அவன் மாமன் சகுனி அவன் வேதனையை, அவன் படுகிற வெம்பலை விசும்பலை எல்லாம் எடுத்துரைத்தான் திருதராஷ்டிரனிடத்திலே. சகுனியின் வாயிலாக தன்னுடைய மகனின் வேதனையை கேட்டறிந்த திருதராஷ்டிரன் தன்னுடைய மகனை பார்த்து வருத்தத்தோடு, மனம் வேதனைப்பட்ட சிந்தனையோடு, மகனே, உனக்கு என்ன ஆயிற்று? உனக்கு என்ன குறை? இங்கே உனக்கு எதிர்பார்ப்பு, எந்த எதிர்பார்ப்பு நிறைவேறவில்லை? நீ நினைத்தால் செய்யக்கூடிய அத்தனையும் நீ செய்யலாமே. உனக்கு எதிர்ப்பு என்பதே கிடையாதே. உன்னை யாரும் எதிர்க்கிறார்களா? உனக்கு தேவையான இந்திரலோகத்து இந்திரன் விரும்பக்கூடிய ஆடை அணிகலன்கள், உன்னை சுற்றிலும் படை பட்டாளங்கள், நீ இட்ட ஏவலை செய்வதற்கு பல்வேறு மன்னர்கள், அமைச்சர்கள், இன்னும் நீ வேண்டிய செயல்களையெல்லாம் செய்வதற்கான சுதந்திரம் எல்லாமே உனக்கு இங்கே இருக்கிறதே மகனே, உன்னுடைய வருத்தம் என்ன? நீ நினைத்தால் எங்கே இருக்கிற பொருளையும் பெறலாமே. அப்படி இருக்கிற பொழுது இவன் சொல்வது உண்மைதானா? சகுனி சொல்வதிலே பொருள் இருக்கிறதா? சகுனி எப்பொழுதுமே ஒரு பிரச்சனைக்குரியவன் என்பது திருதராஷ்டிரனுக்கு நன்றாக தெரியும். அதனால் தான் தன்னுடைய மகனை பார்த்து கேட்கிற பொழுது இவை அனைத்தும் உண்மைதானா, இதிலே பொருள் இருக்கிறதா என்று கேட்கின்றான். மேலும் திருதராஷ்டிரன் சொல்லுகின்றான், இன் அமுது ஒத்த உணவுகள், அந்த இந்திரன் வெகுறும் ஆடைகள், பலர் சொன்ன பணி செய்யும் மன்னவர், வரும் துன்பம் தவிர்க்கும் அமைச்சர்கள், மிக நன்னலம் கொண்ட குடி படை, அந்த நானிலம் எங்கும் பெரும் புகழ், மிஞ்சி மன்னும் அப்பாண்டவ சோதரர், இவை வாய்த்தும் உனக்கு துயர் உண்டோ? கடைசி இந்த பாடலினுடைய கடைசி வரிதான் துரியோதனனையும் சகுனியையும் ஒரு புரட்டு புரட்டிய வார்த்தையாக அமைகின்றது. எல்லாவற்றிற்கும் மேலாக அமைச்சர்கள் இருக்கிறார்கள், மன்னர்கள் இருக்கிறார்கள், படைப்பட்டாளங்கள் இருக்கின்றன, நீ நினைத்ததை பெறக்கூடிய சுதந்திரம் இருக்கிறது, மன்னர்கள் சுற்றி இருக்கிறார்கள், சேவகர்கள் இருக்கிறார்கள், பணியாட்கள் இருக்கிறார்கள், ஆச்சாரியர்கள் இருக்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக உன்னோடு ஒற்றுமையோடு செயல்படுகிற, உன்னோடு ஒத்து இயங்குகிற அன்பு சகோதரர்கள் பாண்டவர்களும் இருக்கிறார்களே, பாண்டவர்கள் இருக்கிற பொழுது உனக்கு என்ன கவலை என்று சொன்னதும் தான் துரியோதனனுக்கு சுருக்கென்று ஏறுகிறது. எதற்காக, எந்த வலிக்காக மருந்து தேடி வந்தார்களோ, எந்த விபத்திற்கு ஆறுதல் தேடி வந்தார்களோ, எந்த காயத்திற்கு அமுது வார்த்தை தன்னுடைய தந்தை சொல்வார் என்று வந்தார்களோ, அந்த வலிக்கு மேலும் வலி சேர்ப்பது போல, அந்த காயத்திலே மேலும் வேல் கொண்டு பாய்ச்சியது போல இந்த வார்த்தை அவர்களுக்கு இருந்தது. எல்லா மன்னர்களும் படை பட்டாளங்களும் குடி அரண் எல்லாம் சுற்றம் எல்லாம் இருக்கிறது. அவற்றிற்கெல்லாம் மேலாக உனக்கு மனம் ஒத்த சகோதரர்கள் பஞ்சபாண்டவர்கள் இருக்கிறார்களே. துரியோதனோடு கூட பிறந்த மற்றையவர்களை கூட சொல்லாமல் திருதராஷ்டிரன் பஞ்சபாண்டவர்கள் இருக்கிறார்களே, அந்த 5 சகோதரர்கள் இருக்கிற பொழுது உனக்கு என்ன கவலை? ஒன்றை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். மகாகவி பாரதி, பாட்டுப்புலவன் பாரதி காட்டுகிற பைந்தமிழ் தேர்ப்பாகனாகிய மகாகவி பாரதி காட்டுகிற திருதராஷ்டிரன் உயர்ந்தவனாகவே காட்டப்படுகிறான் ஒவ்வொரு இடத்திலும். வியாச பாரதத்திலே வரக்கூடிய திருதராஷ்டிரனுக்கும் மகாகவி பாரதி காட்டுகிற திருதராஷ்டிரனுக்கும் சின்ன சின்ன வேறுபாடுகள் உண்டு. இங்கே காட்டப்படுகிற திருதராஷ்டிரன், துரியோதனுடைய தந்தையாகிய திருதராஷ்டிரன் ஓரளவிற்கு நல்லவனாக, மிகச்சிறந்தவனாக, சிந்திக்கக்கூடியவனாக, வேத மந்திரங்களை கேள்வி ஞானத்தால் கற்றவனாக காட்டப்படுகிறான். அதனால் தான் சகுனி சொல்வதிலே பொருள் இருக்கிறதா, உண்மை இருக்கிறதா என்று கேட்டதோடு மட்டுமல்லாமல் இவன் ஏதேனும் சூழ்ச்சி செய்துதான் தன் மகனை கெடுப்பான் என்பது தெரிந்த காரணத்தினால்தான் அவர்கள் எதற்காக வந்திருக்கிறார்கள் என்பதனை மறைமுகமாக புரிந்து கொண்டவனாக இருந்த திருதராஷ்டிரன், உனக்கு பஞ்சபாண்டவர்கள் இருக்கிற பொழுது உனக்கு என்ன கவலை என்று அவர்களை பேச விடாமலேயே அதற்கு முன்பாகவே ஒரு திரையிடுவதாக, ஒரு கேட்டு என்று சொல்லுகிறோமே, ஒரு தடையிடுவதாக, ஒரு தேக்கத்தை உருவாக்குவதாக திருதராஷ்டிரன் இங்கே அவன் சொல்லுகின்றான். பாண்டவர்கள் இருக்கிற பொழுது, அதுவும் மண்ணும் பாண்டவர்கள் உறுதித்தன்மை வாய்ந்தவர்கள். பாரதி கவிதையிலே பாடுவாரே, மண்ணும் இமய மலையங்கள் மலையே, மாநிலம் மீதிதில் போர் பிரிதில்லையே, மன்னா உலகத்து மன்னுதல் குறித்து தம் புகழ் நெறி தாம் ஆய்ந்தனரே என்று புறநானூறு சொல்லுமே. இந்த மன்னுதல் என்பது நிலை பெறுதல், உறுதிப்பாடு, உறுதித்தன்மை மிக்க பஞ்சபாண்டவர்கள் இருக்கிற பொழுது உங்களுக்கு என்ன, உனக்கு என்ன கவலை என்று சொல்லுவதாக திருதராஷ்டிரனுடைய எண்ணம் இங்கே பிரதிபலிக்கப்படுகிறது. இந்த இடத்தில் கூட திருதராஷ்டிரனுடைய உயர்ந்த எண்ணம் பாரதியாரால் சுட்டப்பெறுகிறது. ஆனால் அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டார்களா? சொன்ன அவர்கள் எதை சொல்ல வந்தார்களோ அதை சொன்னார்களா? இல்லை சொல்லாமல் விட்டார்களா?
திருதராஷ்டிரன் இப்படி சொன்னபோது துரியோதனுடைய மனநிலை எப்படி இருந்தது என்பதை பற்றி நாளைய தினம் சந்திப்போம், சிந்திப்போம். நன்றி, வணக்கம். முனைவர் பாகை கண்ணதாசன்.